Hello viewers, welcome back to Porchelviyintamil samayal. கடலை உருண்டை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடலை உருண்டை வந்து ரொம்ப சத்தானது. குழந்தைகளுக்கெல்லாம் நம்ம வீட்டிலே செஞ்சு வச்சுட்டு கொடுக்கலாம். முதல்ல ஒரு முந்நூறு கிராம் கடலையை வறுத்துக்கலாம். அதாவது வேறு ஒன்றும் எண்ணெயெல்லாம் போட வேணாம், வெறும் பேனில் வறுத்துக்கணும். இது வந்து கோல்டன் ப்ரௌனாக ஆகிற வரைக்கும் வறுத்துக்கணும். இது மூணு கப்பு கடலை வந்திருக்கு. அதுக்கு ஒன்றரை கப்பு பொடிச்ச வெல்லம் எடுத்துக்கணும். இப்போ நான் இந்த கப்பில் தான் அளந்து எடுத்துக்கிட்டேன். ஒரு பேனில் அந்த வெல்லத்தை போட்டு, இப்போ ஒன்றரை கப்பு வெல்லம் போட்டோம்னா முக்கால் கப்பு தண்ணி ஊற்றினா போதும். இது நல்லா பாவாக காய்ச்சிக்கலாம். இந்த பாகு பதம் எப்படி இருக்கணும்னா, அதை நம்ம அது தண்ணியில் ஊற்றுனோம்னாக்கா அது கம்பி மாதிரி வரணும். அப்படியே உடைக்கிறப்ப அது உடஞ்சிடணும். அந்த மாதிரி இருந்தால் தான் வந்து கரெக்டான பதம். பாகு பதம் நீங்கள் கரெக்டாக வச்சுக்கிட்டிங்கன்னா கடலை உருண்டை கரெக்டாக வரும். இது வந்து கடலை உருண்டையாகவும் உருட்டலாம், பர்பியாகவும் தட்டில் வச்சுட்டு நிரவி நம்ம வந்து கட் பண்ணியும் எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த பாகு ஊற்றுறேன் பாருங்கள். இப்போ ஊற்றின உடனே அதை எடுத்து பார்த்தீங்கன்னா அப்படி ஒரு மாதிரி ஸ்ட்ராங்காக இருக்கும். உடைச்ச உடனே கிரு ஒரு டப்புன்னு ஒரு சத்தமும் கேட்கும். இதை இன்னும் சொல்லப்போனால் டங்கு பாகு பதம்னு சொல்லுவாங்க. ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சு அந்த பாத்திரத்தோட வெளியில் அடிச்சிங்கன்னா டங்குன்னு சத்தம் கேட்கும். அதான் டங்கு பாகு பதம். இது அந்த காலத்துலேருந்தே செய்கிறது தான். இதை அப்படியே வந்து கடலையை வந்து அந்த பாகுல கொட்டி கிளறிக்கிட்டு நீங்கள் கையில் நெய் தடவிக்கிட்டு அப்படியே உருட்டி உருட்டி வச்சுக்க வேண்டியதுதான். நம்ம வீட்டிலேயே கடலை மிட்டாய் நம்ம பிள்ளைகளுக்கு செஞ்சு கொடுத்தோம்னா பெரிய மனநிறைவை கொடுக்கும்.
இந்த பாருங்கள், நல்லா சூப்பரான கடலை மிட்டாய் வீட்டிலே ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு பதிவில் சந்திப்போம். வணக்கம்.